அது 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 முடிஞ்சு போச்சு. அது முற்றுப்புள்ளி நேத்துக்கே காலையில வச்சாச்சு.
காங்கிரஸ் மாநில தலைவர் SelvapPerundhagai வந்து முதலமைச்சரை பார்த்துட்டு சொல்றாரு, இந்த சர்ச்சை முடிஞ்சு போன விவகாரமா. நான் கேட்கிறேன் SelvapPerundhagai, எவ்வளவுக்கு நீ வித்த, யார்கிட்ட நீ அடமானம் வச்ச உன் தன்மானத்தை? உன் தன்மானத்தை நீ அடமானம் வைக்கிறது வந்து எனக்கு கவலை இல்லை. உன் கட்சியை எதனால் அடமானம் வச்ச? இன்னைக்கு நீ இருக்கிற இடம் யாருடைய இடம்? அந்த கர்ம வீரர் காமராஜருடைய இடம். இன்னைக்கு உன் கட்சியில இருக்கிறவங்களாம் வந்து இதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுட்டு ஆர்ப்பாட்டத்தை தெரிவிச்சுட்டு நீங்க என்ன அந்த இடத்துல வந்து சொல்றீங்கன்னா, ஆடு நனையுது என்ன ஓனா கவலைப்படுதா? வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? அடுத்த ஸ்டேட்மெண்ட் அவர் அந்த இடத்துல சொல்றாரு கிளியரா. என்ன சொல்றாருன்னா வந்து ஆர்எஸ்எஸ்ல வந்து காமராஜை கொல்ல, அதாவது டெல்லியில காமராஜை கொலை செய்ய முயன்ற ஆர்எஸ்எஸ் வெக்கக்கேடான ஒரு விஷயம். உன்னுடைய முன்னாள் வந்து பிரைம் மினிஸ்டர் ராஜீவ் காந்தியை கொன்னாங்கல்ல, அந்த கொன்னுட்டு ஜெயிலிருந்து வெளியே வந்தாங்கல்ல, அந்த வந்த குற்றவாளிகளை நம்ம நம்ம தமிழக முதலமைச்சர் கட்டி அணைக்கும் போது எங்க ஏன் உன் கண்டனத்தை தெரிவிக்கல? பச்சை துரோகி நீ, நீ பச்சை துரோகி. நீ முதல்ல உள்ள வரும்போது என்ன பண்ண? ஆட்சியில பங்கு நீ தான் வந்து ஆரம்பிச்ச. ஆனா உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க திமுகவுடைய தலைமை? உங்களுடைய தலைமை கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் நீ காலில் விழுந்த. இன்னைக்கு மற்றவங்களை வந்து நீ வந்து என்ன பண்ற? கிள்ளி விட்டு தொட்டில ஆட்டுற. ஆனா இங்க வந்து முதலமைச்சர்கிட்ட வந்து நீலை கண்ணீர் வடிக்கிறியா? அதே நேரத்தில் வந்து காமராஜன் இந்த இடத்துல அவர் பச்சை தமிழர் அண்ணா சொல்லிட்டாரு, அவரை எதிர்த்து யாரும் நிக்க வேணாம்னு சொல்லி. நான் கேட்கிறேன், உண்மையாலுமே கேட்கிறேன், அண்ணா என்ன கருணை காட்டினாரா கர்ம வீரர் காமராஜ் மேல? சார் மறுபடியும் சொல்றேன், கலைஞரை பத்தி யாரும் சொல்லலை, முதலமைச்சரை பத்தி சொல்லலை. அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும், மன்னிப்பு கேட்கணும் தான் அந்த இடத்துல வந்து வைக்கிறாங்க தவிர அதற்கு உரிய பதில் சொல்லாம இவர் வந்து எப்படி நான் வந்து பிஜேபி மேல திசை திருப்புறது வந்து SelvapPerundhagai பேசுறது வந்து நியாயமா? மக்கள் நீங்க சொல்லுங்க. தயவு செய்து SelvapPerundhagai சொன்ன கருத்துக்கு மக்கள் தகுந்த பாடம் புகுத்துவாங்க.
அது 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 முடிஞ்சு போச்சு. அது முற்றுப்புள்ளி நேத்துக்கே காலையில வச்சாச்சு.
காங்கிரஸ் மாநில தலைவர் SelvapPerundhagai வந்து முதலமைச்சரை பார்த்துட்டு சொல்றாரு, இந்த சர்ச்சை முடிஞ்சு போன விவகாரமா. நான் கேட்கிறேன் SelvapPerundhagai, எவ்வளவுக்கு நீ வித்த, யார்கிட்ட நீ அடமானம் வச்ச உன் தன்மானத்தை? உன் தன்மானத்தை நீ அடமானம் வைக்கிறது வந்து எனக்கு கவலை இல்லை. உன் கட்சியை எதனால் அடமானம் வச்ச? இன்னைக்கு நீ இருக்கிற இடம் யாருடைய இடம்? அந்த கர்ம வீரர் காமராஜருடைய இடம். இன்னைக்கு உன் கட்சியில இருக்கிறவங்களாம் வந்து இதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுட்டு ஆர்ப்பாட்டத்தை தெரிவிச்சுட்டு நீங்க என்ன அந்த இடத்துல வந்து சொல்றீங்கன்னா, ஆடு நனையுது என்ன ஓனா கவலைப்படுதா? வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? அடுத்த ஸ்டேட்மெண்ட் அவர் அந்த இடத்துல சொல்றாரு கிளியரா. என்ன சொல்றாருன்னா வந்து ஆர்எஸ்எஸ்ல வந்து காமராஜை கொல்ல, அதாவது டெல்லியில காமராஜை கொலை செய்ய முயன்ற ஆர்எஸ்எஸ் வெக்கக்கேடான ஒரு விஷயம். உன்னுடைய முன்னாள் வந்து பிரைம் மினிஸ்டர் ராஜீவ் காந்தியை கொன்னாங்கல்ல, அந்த கொன்னுட்டு ஜெயிலிருந்து வெளியே வந்தாங்கல்ல, அந்த வந்த குற்றவாளிகளை நம்ம நம்ம தமிழக முதலமைச்சர் கட்டி அணைக்கும் போது எங்க ஏன் உன் கண்டனத்தை தெரிவிக்கல? பச்சை துரோகி நீ, நீ பச்சை துரோகி. நீ முதல்ல உள்ள வரும்போது என்ன பண்ண? ஆட்சியில பங்கு நீ தான் வந்து ஆரம்பிச்ச. ஆனா உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க திமுகவுடைய தலைமை? உங்களுடைய தலைமை கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் நீ காலில் விழுந்த. இன்னைக்கு மற்றவங்களை வந்து நீ வந்து என்ன பண்ற?
கிள்ளி விட்டு தொட்டில ஆட்டுற. ஆனா இங்க வந்து முதலமைச்சர்கிட்ட வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறியா? அதே நேரத்துல வந்து காமராஜன் இந்த இடத்துல அவர் பச்சை தமிழர் அண்ணா சொல்லிட்டாரு, அவரை எதிர்த்து யாரும் நிக்க வேணாம்னு சொல்லி. நான் கேட்கிறேன், உண்மையாலுமே கேட்கிறேன், அண்ணா என்ன கருணை காட்டினாரா கர்ம வீரர் கா காமராஜ் மேல? சார் மறுபடியும் சொல்றேன், கலைஞரை பத்தி யாரும் சொல்லலை, முதலமைச்சரை பத்தி சொல்லலை, அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும், மன்னிப்பு கேட்கணும் தான் அந்த இடத்துல வந்து வைக்கிறாங்க தவிர அதற்கு உரிய பதில் சொல்லாம இவர் வந்து எப்படி நான் வந்து பிஜேபி மேல திசை திருப்புறது வந்து செல்வ பெருந்தகை பேசுறது வந்து நியாயமா? மக்கள் நீங்க சொல்லுங்க. தயவு செய்து SelvapPerundhagai சொன்ன கருத்துக்கு மக்கள் தகுந்த பாடம் புகுத்துவாங்க.